அக்கா, நான் 5 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்க்கா.
தம்பி, நம்ம குடும்பத்துக்கு லவ் எல்லாம் செட் ஆகாதயா. அந்த லவ் எல்லாம் வேணாயா.
ஏய், உன்கிட்ட நான் வந்து பெர்மிஷன் கேட்கறேன்னு நினைச்சியா? நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஏதோ கூட பிறந்துட்ட காரணத்தினாலதான் உன்கிட்ட வந்து நான் சொல்றேன்.
அண்ணே, என்ன என்ன வேணாலும் பேசு, அக்காவை எனக்கு முன்னாடி குரலை வசதி பேசுறது திட்ட வேலையெல்லாம் வச்சுக்கிறாத.
நேத்து பிறந்த நாயி, நீ என்ன எதிர்த்து பேசுறியா?
நீ என்ன வேணா பண்ணிட்டு போடா, ஆனா தம்பியை மட்டும் அடிக்காதடா.
டேய், என்ன இங்க வந்து நிக்கிற? சரி, காலைல அக்கா வந்து சத்தம் போட்டு போனையா? இங்க பாரு, நீ யார வேணா லவ் பண்ணி எவ்வளவு வேணா இழுத்துட்டு போ. இந்த வீட்டுல வந்து அக்காவை மிரட்டுறது, தம்பி அடிக்கிற வேலை வச்சிருந்தேன்னு வச்சுக்க, கையெல்லாம் முறிச்சு விட்டுருவேன்.
எல்லாம் உன்னால தானே. உனக்கு கல்யாணம் ஆகியிருந்தா நான் என்ன வீட்டுல போய் சண்டை போட போறேன்? உனக்கு கல்யாணம் ஆகாதனால எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்குது. எவனை கேட்டாலும் மூத்தவன் இருக்கான் மூத்தவன் இருக்கான்னு வெறி ஏத்திட்டு இருக்காங்க. போனேன்.
என்னடா வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ரொம்ப சோகமாவே இருக்க, எதுவும் பேச மாட்ற.
இல்லம்மா, காலையில தம்பிய கண்ணாப்பின்னான்னு திட்டி போட்டேன். மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்கள அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டம் தெரியாம வளர்த்துட்டோம்னு ரொம்ப பயமா இருக்குமா.
அடிச்சாலும் புடிச்சாலும் உன் தம்பிக்கு தானே. புரிய வைக்கிற விதத்துல நீ புரிய வச்சினா அவன் கேட்டுக்கவா மாட்டாங்க. நீ போய் பேசு, அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
தம்பி, அண்ணன் ஏதோ காலையில கோவத்துல கண்ணாப்பின்னான்னு உன்னை கத்திட்டேன்டா, என்னை மன்னிச்சுக்கடா. அண்ணன் மேல கோவமா இருக்கேன்னு மட்டும் தெரியுதுடா. நம்ம அம்மா அப்பா இந்த உலகத்தை விட்டு போகும்போது நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைகடா. நான் அப்ப முடிவு பண்ணேன்டா, என் தம்பிகளை பெரிய ஆளாக்கி பார்த்துட்டு தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. இப்ப என்னடா உனக்கு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும் அவ்வளவுதானே? யாருன்னு சொல்றா, போய் பேசுவோம்.
அண்ணே, இவ்வளவு எங்களுக்காக தான் பண்ணிருக்கீங்கன்னு தெரியாம உங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு என்னை மன்னிச்சிருங்கண்ணே.